வணக்கம் நாம் காண இருக்கும் இந்த குறும்படத்தின் தலைப்பு கிராமத்தின் சுற்றுப்புறமும் அதன் சூழ்நிலையும் இதில் உள்ள கதாபாத்திரங்கள் சண்முகம் கிராமத்தில் வசிக்கும் விவசாயி இவரது மனைவி விஜயா மற்றும் ஊர் பொதுமக்கள் முக்கியமான கதாபாத்திரமாக தவசி இவர் நகரத்தில் வசித்து வரும் செல்வந்தர் தவசி என்பவர் தனது நண்பன் சண்முகத்தை சந்திக்க கிராமத்திற்கு வருகிறார் சந்திக்கும் வேளையில் கிராம சுற்றுப்புறத்தை சார்ந்து சண்முகமும் தவசியும் உரையாடும் பகுதியில் இக்குறும்படத்தின் கருத்து அங்க வந்து அதெல்லாம் ஓண்ணுளோட எல்லாம் நல்லா தான்மா சரிடா புறடா நீ நல்லா இருக்கயாடா வேலை எல்லாம் நல்லா போகுதாடா வியாபாரம் நல்லா இருக்கடா நல்லா போலாம் சரிடா வந்து சரிடா நம்ம அந்த என் நண்பன் இருந்து பாத்துட்டு அட என்ன அமைதியா இருந்துட்டு ஒப்பிட்டுட்டடா குளிரான காற்று இப்படியும் காலை பொழுது அழகான கிராமத்து கஞ்சி எடுத்து வந்திருக்கேன் வந்து சாப்பிடலாம் வாங்க நடக்குதா செய்யுங்க கூலி வரமா நீங்களும் வந்து சாப்பிடுங்க என்னங்க கஞ்சி எடுத்து வந்துருக்கேன் சாப்பிடு சரி வாப்பாடு தோட தாச்சு சாப்பிடலாம் என்னங்க சாப்பிடுங்க தோட இந்த சாப்பாடு உனக்கு பிடிக்குமா இல்லை எனக்கு தெரியலடா இப்போ இது சாப்பிட்றா என்னப்பா பார்த்தா இதுவே எனக்கு வேணான்னு சொல்லுவாங்களா சரி நீங்க பேசிட்டு இருந்தா போதும் சாப்பிடுங்க பையன் சாதத்தோட சாதத்தோட சிறப்பே தண்ணி தாண்டா சரிங்க வேலையெல்லாம் முடிச்சிட்டாங்க நான் வீட்டுக்கு போகிறேன் பார்த்து பார்த்து நல்லா பசுமையா இருக்குடா

என்னதான் நகரத்தில் அனைத்து வசதிகளும் இருந்தாலும் பணம் வேலை உணவு பொழுதுபோக்கு போன்ற அமைப்புகள் சார்ந்து வாழும் நகரத்து மக்களுக்கு அமைதியை தேடும் பகுதியாக என்றும் உள்ளது கிராமம் நன்றி வணக்கம்